தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாய் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவமெய்தி கொடும் கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வைர வரிகளை போற்றி சந்தன மாநகரம் திருப்பத்தூரின் மனம் வீசும் ஒரு அடையாளமாய் பல்துறை வல்லுநர்களை பன்னெடுங்காலமாய் உருவாக்கி கொண்டு வரும் நம் பெருமைமிகு தூய நெஞ்ச கல்லூரியின் தலைவர் மற்றும் இங்கு இந்த இடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் தமிழ் துறை தலைவர் மற்றும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் தமிழின் முதுமை ஐயா அவர்கள் மற்றும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் வணக்கம் கூறி தூய நெஞ்ச கல்லூரியின் தமிழ்துறை சார்பில் வீரமாமுனிவர் தமிழ் மன்றம் நடத்தும் இந்த மாணவர் விவாத அரங்கிற்கு என்னை நடுவராக அழைத்தவரும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருமாகிய ஐயா முனைவர் கி. பார்த்திபராஜா ஐயா அவர்கள் தித்திக்கும் தீந்தமிழை எத்திக்கும் பரப்பிக் கொண்டிருக்கிறார் என்பதில் ஐயமில்லை. இவர் தூய நெஞ்ச கல்லூரியின் சிங்க மகன், தமிழ்தாய் ஈன்றெடுத்த தங்க மகன். ஐயா அவர்களுக்கு என் வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்கிக் கொண்டு இங்கு இந்த மேடையை அழகுபடுத்தி அமர்ந்திருக்கும் இளம் சிங்கங்கள், பேச்சாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வந்தனங்களையும் கூறிக்கொள்கிறேன். கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிப்பாடும் அல்லவா? நிச்சயமாக நம் ஐயாவின் மாணவர்களாகிய நீங்கள் மிகச் சிறப்பாக பேசுவீர்கள் என்பதை நான் சொல்ல.